முதிர்ச்சியா முதுமையா எது வேண்டும்? வணக்கம் நண்பர்களே. எதை நம்மால் எக்காரணம் கொண்டும் மாற்றவோ அல்லது தவிர்க்கவோ இயலாதோ அதை அப்படியே முழுமையாக ஏற்றுக்கொள்வதே மன நிம்மதிக்கான சிறந்த வழி என்றால் அதில் முக்கியமான ஒன்று நம் வயது. நாளொன்று போனால் வயதொன்று போகும். இளமை மாறி வருவதையும் எவராலும் தவிர்க்க முடியாது. அப்படி தவிர்க்க முடியாத ஒன்றை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் போதுதான் நம் உடலுக்கேற்ற வயதுக்கேற்ற உணவு முறை, உடற்பயிற்சி, ஓய்வு என அனைத்தையும் சரியாக கடைபிடித்து ஆரோக்கியத்துடன் உற்சாகமாக வளைய வர முடியும். நம் எண்ணங்களின் சக்தியே நம் வயதை வெளிப்படுத்துகிறது. எந்த நொடியில் நமக்கு வயதாகி கொண்டிருக்கிறதே என்று வேதனைப்பட ஆரம்பிக்கிறோமோ அந்த நொடியிலிருந்துதான் முதுமை நம்மை நெருங்க ஆரம்பிக்கிறது. தவிர்க்க முடியாத அந்த எண்ணங்களுக்கு அதிக முக்கியத்துவம் தராமல் இருப்பதே அதனிலிருந்து விடுபட சிறந்த வழி. சோம்பலாக முடங்கி கிடக்கும் ஒரு இளைஞனுக்கும் தன்னுடைய முதுமையிலும் ஏதேனும் சாதிக்க துடிக்கும் அந்த உற்சாகத்திற்கும் உள்ள வித்தியாசம் மிக அதிகம். இந்த இடத்தில் அந்த இளைஞனை காட்டிலும் அந்த வயதில் மூத்தவரே அனைவரின் கவனத்தையும் கவரக்கூடியவராக இருப்பார். அதுதானே உண்மை. அந்த வகையில் ஒருவரின் எண்ணங்களே அவர்களின் வயதை நிர்ணயிக்கிறது என்பதுதான் உண்மை. பறவைகளின் அரசன் என்று அழைக்கப்படும் கழுகின் மறுபிறவி பற்றி கட்டாயம் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். 70 ஆண்டுகள் வரை வாழக்கூடியது கழுகு. ஆனால் தன்னுடைய 40வது வயதில் அதற்கு முதுமை கோலம் வந்துவிடுகிறது. அதாவது தன் உணவை கொத்தி தின்னும் அலகின் கூர்மையையும் கால் நகங்களின் மூலம் தன் உணவை கவ்வி எடுக்கும் சக்தியையும் இழந்து விடுகிறது. அது மட்டுமல்ல, கனத்து போய் தன் மார்போடு ஒட்டி கொள்ளும் சிறகுகளால் பறக்கும் வல்லமையையும் இழந்து விடுகிறது. இந்த நேரத்தில் அந்த கழுகு வாழ்வா அல்லது சாவா என்ற ஒரு கட்டாய முடிவை எடுக்க வேண்டியிருக்கிறது. இப்படியே விட்டுவிட்டால் உணவின்றி இறந்து போக வேண்டியதுதான். ஆனால் கழுகுகள் தாம் எடுக்கும் துணிச்சலான முடிவினால் மறுபிறவி எடுத்து மீண்டும் 30 ஆண்டுகள் வாழ்கின்றன. எப்படி தெரியுமா? 40 வயதை கடந்தவுடன் கழுகு மலை உச்சியில் உள்ள தன் கூட்டிற்கு செல்கிறது. அன்றிலிருந்து 5 மாதங்கள் போராட்டமான வாழ்க்கைதான் அதற்கு. முதலில் ஒரு பாறையின் மீது அமர்ந்து தன்னால் ஆன மட்டும் அந்த வளைந்து போன அலகு தேய்ந்து அறுந்து உதிரும் வரை அந்த பாறையில் உராயும். பிறகு அந்த அலகு புதிதாய் முளைக்க காத்திருக்கும். புதிய கூரிய அலகு முளைத்தவுடன் வலுவிழந்த தன் கால் நகங்களை பிய்த்து எறிந்துவிடும்.
புதிய நகங்கள் முளைக்கும் வரை காத்திருந்து முளைத்தவுடன் பின் கனத்து போன தன் சிறகுகளை உதிர்த்துவிடும். அடுத்து புத்தம் புதிய சிறகுகளும் முளைக்க அன்றிலிருந்து புது பிறவி எடுக்கும் அந்த கழுகு மேலும் 30 ஆண்டுகள் சுகமான இளமையுடன் வாழும். நாமும் கூட சில நேரங்களில் கழுகின் நைந்து போன சிறகுகளைப் போன்ற நம்முடைய பழைய நினைவுகள், பழக்க வழக்கங்கள், பழைய மரபுகள் என அனைத்தையும் உதிர்த்து விடத்தான் வேண்டுமாக இருக்கிறது. முதிர்ச்சியுடன் பழஞ்சுமைகளிலிருந்து விடுபட்டால்தான் நிகழ்காலத்தின் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முடியும். முதிர்ச்சி என்பது விழிப்புணர்வு, முதுமை என்பது ஒருவரை பின்னடைய செய்வது. எல்லோருக்கும் வயதாகிறது, ஆனால் வயதான அனைவரும் முதிர்ச்சி அடைவதில்லை. முதிர்ச்சி என்பது உள் வளர்ச்சி, முதுமை என்பது உடல் ரீதியாக இயற்கையில் நடக்கும் ஒன்று. நாம் விரும்பியோ விரும்பாமலோ வருவதில்லை. அது பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் அன்றாடம் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. முதிர்ச்சி என்பது நம் வாழ்க்கையில் நாமே உருவாக்கும் ஒன்று. அது விழிப்புணர்விலிருந்து வருகிறது. ஒரு நபர் முழு விழிப்புணர்வுடன் இருக்கும் நிலையில் வயதாகும் போது அவர் முதிர்ச்சி அடைகிறார். ஆக விழிப்புணர்வுடன் கூடிய அனுபவமே முதிர்ச்சி. விழிப்புணர்வின் தரத்தை ஒரு அனுபவத்திற்கு கொண்டு வந்தால் அதே அனுபவம் முதிர்ச்சி அடைகிறது. வாழ்வதற்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று, ஆழ்ந்த உறக்கத்தில் வாழ்ந்து ஒவ்வொரு நொடியும் வயதாகி முதுமை அடைந்து ஒவ்வொரு நொடியும் மரணத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே நம் முழு வாழ்க்கையையும் ஒரு நீண்ட மெதுவான மரணத்தை நோக்கிய பயணமாகவே மட்டும் ஆக்கிவிடுவது. அதேவேளை நம் அனுபவங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினால் நாம் எதை செய்தாலும் நமக்கு என்ன நடந்தாலும் நாம் விழிப்புடன் கவனத்துடன் இருக்கும் போது முழுமையான அனுபவத்தை பெறுவதோடு அதன் பொருளை புரிந்து கொள்ளவும் முயல்கிறோம். அதன் ஆழத்தை ஊடுருவி நமக்கு என்ன நேர்ந்தது என்ற புரிதலுடன் முழுமையாக வாழ முயல்கிறோம். அப்படியானால் இது ஒரு மேலோட்டமான நிகழ்வு மட்டுமல்ல, நமக்குள் ஏதோ மாறிக்கொண்டே இருக்கிறது. நாம் அதிக விழிப்புடன் இருக்கிறோம். முதிர்ச்சி அடைந்த நபர் ஒருவர் மீண்டும் ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்ய மாட்டார். ஆனால் ஒரு வயதானவர் மீண்டும் மீண்டும் அதே தவறுகளை செய்து கொண்டு எதையும் கற்றுக்கொள்ளாமலே ஒரு வட்டத்திற்குள்ளேயே வாழ்கிறார். இது வெறுமனே முட்டாள்தனம் என்று கற்பிக்க விழிப்புணர்வுடனான ஒரு அனுபவம் போதுமானதாக இருக்கும் என்பதே உண்மை. அதனால் முதிர்ச்சியோடு மகிழ்வாக வாழ்வோமே. மீண்டும் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.